வணக்கம், welcome to Varnika news channel. இன்றைக்கி நம்ம இந்த video-வில் பார்க்க போகிறது.
ஒரு குறிப்பிட்ட ஃபோன் நம்பரை யார் யூஸ் பண்ணாலும் அவங்க மர்மமான முறையில இறந்து போறாங்க. இதனால அந்த நம்பரை ஒரு சாபம் பிடிச்ச நம்பரா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நம்பர் என்ன, யார் யாரெல்லாம் அதை யூஸ் பண்ணி இறந்து போனாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த சம்பவம் பல்கேரியால நடந்ததா சொல்றாங்க. அங்க ஜீரோ ட்ரிபிள் எட்டுன்னு ஒரு ஃபோன் நம்பர் இருந்துச்சாம். இந்த நம்பரை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாரும் ஏதோ மர்மமான முறையில இறந்து போயிட்டாங்களாம். முதல்ல இந்த நம்பரை வச்சிருந்தது mobitel னு ஒரு கம்பெனியோட சிஇஓ விளாடிமிர் கிராஸ்னவ்னு ஒருத்தர். அவர்கிட்ட இந்த நம்பர் இருந்தப்போ திடீர்னு கேன்சர் வந்து நாற்பத்தெட்டு வயசுலயே யாரும் எதிர்பார்க்காத விதமா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த நம்பரை ஒரு கான்ஸ்டன்டின் டிமிட்ரோங்கிற ஆளுக்கு கொடுத்தாங்களாம். அவர் ஒரு பெரிய கான்ட்ராக்டர். அவரும் கொஞ்ச நாள்ல மர்மமான முறையில சுட்டுக் கொல்லப்பட்டாரு. அதுக்கப்புறம் இந்த நம்பரை வச்சிருந்தது ஒரு கிரிமினல் பாஸ். அவனும் கொஞ்ச காலத்திலேயே இறந்துட்டானாம். இதனால அந்த நாட்டு கவர்மெண்ட்டே பயந்து போய் அந்த நம்பரை யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். இப்ப அந்த நம்பர் யூஸ்ல இல்லையாம். இந்த மூணு பேருமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்களாம். முதல் சிஇஓ அவரோட கம்பெனியை நல்லா கொண்டு போயிட்டே இருந்தாரு. ரெண்டாவது ஆளு பெரிய பெரிய கான்ட்ராக்ட்ஸ் எடுத்து நிறைய பணம் சம்பாதிச்சாரு. மூணாவது ஆளு அவரு ஒரு கிரிமினல் பாஸ். ஸோ அவரும் அவரோட உலகத்துல பெரிய ஆளா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த ஃபோன் நம்பர் அவங்க வாழ்க்கையில வந்த கொஞ்ச காலத்துக்குள்ளேயே அவங்க எல்லாரையும் முடிச்சுடுச்சு. இதனாலதான் இது வெறும் தற்செயலான விஷயம் இல்ல, ஏதோ ஒரு சாபம் அந்த நம்பருக்கு இருக்குன்னு நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நம்பர்ல இருக்கிற எட்டு எண்ணிக்கை தொடர்ந்து மூணு முறை வருது இல்ல, அது ஏதோ கெட்ட சகுனமாம். சில கலாச்சாரங்கள்ல எட்டுங்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை குறிச்சாலும் சில இடங்கள்ல அது வேற மாதிரியும் பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. மொத்தத்துல இது ஒரு வினோதமான கொஞ்சம் திகிலான கதைதான். ஒரு சாதாரண போன் நம்பர் எப்படி இவ்வளவு பெரிய விஷயங்களை செஞ்சதுன்னு யோசிச்சா ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த விஷயத்துல இன்னும் சில பேர் வேற மாதிரியும் நினைக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது எல்லாமே வெறும் தற்செயலான சம்பவங்கள் தான். அந்த மூணு பேருமே வெவ்வேறு காரணங்களால இறந்து போயிருக்கலாம். கேன்சர் வர்றதுக்கோ, சுட்டு கொல்லப்படுறதுக்கோ, இல்ல கிரிமினல் பாஸ் ஒருத்தர் சாகிறதுக்கோ அந்த ஃபோன் நம்பர் காரணமா இருக்கணும்னு அவசியம் இல்லையேன்னு அவங்க சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த ஃபோன் நம்பருக்கு ஏதோ சக்தி இருந்ததா, இல்ல இது எல்லாமே வெறும் ஒத்து போற சம்பவங்களான்னு யாருக்கும் சரியா தெரியாது. ஆனா இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரே நம்பரை யூஸ் பண்ணவங்க இறந்து போனதுனால நிறைய பேர் இதை ஒரு ஜின்ஸ் பண்ணப்பட்ட நம்பரா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கதையில ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் mobitel கம்பெனி அந்த ஃபோன் நம்பரை என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? அவங்க அந்த நம்பரை பப்ளிக்கா யூஸ் பண்ணாம நிறுத்தி வச்சுட்டாங்களாம். அவங்க அதிகாரப்பூர்வமா எதுவும் சொல்லலைனாலும் இந்த மாதிரி அடுத்தடுத்து சோகமான சம்பவங்கள் நடந்ததுனால அந்த நம்பரை மறுபடியும் யாருக்கும் கொடுக்க அவங்க பயந்துருக்கலாம். இல்லைன்னா ஒருவேளை அவங்களே அந்த நம்பரை ஒரு துரதிருஷ்டம் பிடிச்ச நம்பரா நினைச்சிருக்கலாம். இப்போ அந்த நம்பர் ஆக்டிவ்ல இருக்கா இல்லையான்னு சரியா தெரியல. ஆனா ஒரு காலத்துல பல்கேரியால அந்த ஜீரோ ட்ரிபிள் எட்டு நம்பரை சொன்னாலே நிறைய பேருக்கு ஒருவித பயம் வந்துச்சாம். சரி, இந்த விஷயத்துல இன்னும் ஒரு சின்ன விஷயம் இருக்கு. இந்த கதை வெளியில வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் இந்த நம்பரை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. சில பேர் இது வெறும் கட்டுக்கதைன்னு சொன்னாங்க. ஆனா அந்த டைம்ல பல்கேரியால இருந்த நிறைய பேர் இந்த சம்பவங்கள் உண்மையா நடந்ததா சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நம்பரை வச்சிருந்தவங்களுக்கு ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகளோட இந்த ஜின்ஸ் கதையையும் சேர்த்து பார்க்கிறாங்க. அதாவது அவங்க ஏற்கனவே ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்திருக்கலாம், அது கூட இந்த ஃபோன் நம்பரும் சேர்ந்து அவங்களோட முடிவுக்கு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஜின்ஸ் பண்ணப்பட்ட பொருட்கள், இடங்கள்னு நிறைய கதைகள் உலகத்துல இருக்கு. சில பேர் இதை நம்புறாங்க, சில பேர் நம்புறதில்லை. ஆனா இந்த மாதிரி கதைகள் கேட்கறதுக்கு கொஞ்சம் திகிலாவும் அதே சமயத்துல ஆச்சரியமாவும் இருக்கும் இல்லையா? இந்த பல்கேரிய ஃபோன் நம்பர் கதையும் அந்த மாதிரி ஒரு வினோதமான விஷயம்தான். ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் எப்படி இவ்வளவு மர்மமாவும் திகிலாவும் பார்க்கப்படுதுன்னு யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. பொதுவா இந்த மாதிரி ஜின்ஸ் பண்ணப்பட்ட விஷயங்களை நம்புறவங்க அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு நினைக்கிறாங்க. சில பேர் இதுக்கு மூட நம்பிக்கைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த பல்கேரிய ஃபோன் நம்பர் விஷயத்துல அடுத்தடுத்து மூணு பேரு ஒரே மாதிரி மர்மமான முறையில இறந்ததுனால நம்புறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாத்தான் இருக்கு. ஒருவேளை அந்த நம்பர்ல ஏதோ ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை இருந்திருக்கலாமா, இல்ல வேற ஏதாவது சம்பந்தமில்லாத விஷயங்கள் நடந்திருக்கலாமான்னு யோசிக்கலாம். ஆனா வெளியில வந்த தகவல் படி பார்த்தா எல்லாமே ரொம்ப மர்மமா தான் இருக்கு. உண்மையில அந்த நம்பருக்கு ஏதோ பவர் இருந்ததா இல்லையான்னு யாராலையும் உறுதியா சொல்ல முடியாது. ஆனா இந்த கதை ஒரு எச்சரிக்கையாவும் இருக்கலாம். சில விஷயங்கள் நம்மளோட கட்டுப்பாட்டுக்கு மீறி நடக்கலாம்னு இது காட்டுது. இந்த மாதிரி கதைகள் காலங்காலமா இருந்துகிட்டே இருக்கு. சாபம், துரதிருஷ்டம்னு பல விஷயங்களை மனுஷங்க நம்புறாங்க. சில நேரங்கள்ல அது வெறும் பயமா இருக்கலாம். சில நேரங்கள்ல உண்மையாவே ஏதோ ஒரு வினோதமான விஷயம் நடந்திருக்கலாம். இந்த ஃபோன் நம்பர் விஷயத்துல அந்த மூணு பேருமே பவர்ஃபுல்லான ஆட்களா இருந்தது ஒரு முக்கியமான விஷயம். ஒருவேளை அவங்களுக்கு நிறைய எதிரிகள் இருந்திருக்கலாமோ, அவங்க சவுக்கு அந்த ஃபோன் நம்பர் ஒரு காரணமா அமைஞ்சிருக்கலாமோன்னு கூட யோசிக்கலாம். ஆனா இது எல்லாமே நம்மளோட யூகங்கள் தான். உண்மையான காரணம் என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த கதை இன்னைக்கும் பல்கேரியால பேசப்படுற ஒரு திகிலான கதையா இருக்கு. இந்த கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இந்த மாதிரி ஜின்ஸ் பண்ணப்பட்ட நம்பர்னு சொல்றதுனால நிறைய பேர் அந்த நம்பரை யூஸ் பண்ண பயப்படுவாங்க இல்லையா? ஒருவேளை அந்த பயமே சில சமயங்கள்ல ஒரு மாதிரி எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாமோன்னு கூட தோணுது. அதாவது நாம எதை பயப்படுறோமோ அது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு மனோவியல் ரீதியான விஷயமா கூட இருக்கலாம். ஆனா மூணு பேரு அடுத்தடுத்து இறந்தது வெறும் மனோவியல் காரணமா மட்டும் இருக்க வாய்ப்பில்லைன்னு தோணுது. எது எப்படியோ இந்த கதை ஒரு திகிலான மர்மமா இன்னைக்கும் இருக்கு. இந்த ஜின்ஸ் பண்ணப்பட்ட தொலைபேசி எண்ணின் கதை வெறும் ஒரு திகில் ஊட்டும் நிகழ்வாக மட்டும் பார்க்கப்பட வேண்டியதில்லை.
இது மனிதர்களின் நம்பிக்கை, பயம் மற்றும் விவரிக்க முடியாத விஷயங்களுக்கான தேடல் ஆகியவற்றின் ஒரு கலவையாகவும் இருக்கலாம். ஒருபுறம் இது போன்ற தொடர்ச்சியான மரணங்களை வெறும் தற்செயல் என்று ஒதுக்கிவிடலாம். புள்ளியியல் ரீதியாக இது சாத்தியம்தான். ஆனால் மனித மனம் எப்போதும் ஒரு ஒழுங்கையும் காரணத்தையும் தேடுகிறது. அதனால்தான் இந்த சம்பவங்களுக்கு ஒரு மர்மமான விளக்கத்தை நாம் நாடுகிறோம். அந்த விளக்கம்தான் இந்த சாபம் அல்லது ஜின்ஸ் என்ற எண்ணம். மறுபுறம் இந்த கதை அதிகாரத்தில் இருந்தவர்களின் வாழ்க்கையில் இருந்த அழுத்தங்களையும் ஆபத்துகளையும் நமக்கு உணர்த்துகிறது. முதல் சிஇஓ ஒரு பெரிய நிறுவனத்தை வழிநடத்தியவர். இரண்டாவது ஒரு பெரிய ஒப்பந்தக்காரர். மூன்றாவது ஒரு கிரிமினல் தலைவர். இவர்கள் எல்லோருமே அதிகாரம் மிக்கவர்களாக இருந்ததால் அவர்களுக்கு எதிரிகள் இருந்திருக்கலாம். அவர்களது மரணங்களுக்கு வேறு காரணங்களும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தொலைபேசி எண் அவர்கள் அனைவரோடும் தொடர்பு படுத்தப்பட்டது ஒரு விசித்திரமான ஒற்றுமையாக அமைந்துவிட்டது. இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், உலகம் நாம் நினைப்பதை விடவும் சிக்கலானது. சில நேரங்களில் தர்க்க ரீதியான விளக்கங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களும் நடக்கலாம். நாம் அறிவியலையும் காரண காரியத்தையும் நம்பினாலும் சில மர்மங்கள் எப்போதும் நம்மை சுற்றி இருக்கும். இந்த ஃபோன் நம்பர் ஒருவேளை ஒரு வெறும் எண்ணாக இருந்திருக்கலாம். ஆனால் அதைச் சுற்றி உருவான இந்த பயமும் கதையும் காலப்போக்கில் ஒரு நிஜமான ஜின்ஸாக மாறியிருக்கலாம். அதாவது மக்கள் அதை நம்ப ஆரம்பித்ததாலேயே அது ஒரு விதமான எதிர்மறை சக்தியை பெற்றிருக்கலாம். இது ஒரு மனோவியல் ரீதியான விளைவாகவும் இருக்கலாம். இறுதியாக இந்த கதை ஒரு நல்ல திகில் கதையாகவும் மனித மனதின் விசித்திரமான பக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வாகவும் இருக்கு. இது போன்ற கதைகள் நம்மை யோசிக்க வைக்கின்றன, கேள்வி கேட்க வைக்கின்றன, மேலும் உலகத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதையும் சற்றே மாற்றியமைக்கின்றன. இந்த ஜின்ஸ் தொலைபேசி எண்ணின் கதை காலங்காலமாக மனிதர்கள் நம்பி வரும் மூட நம்பிக்கைகள் மற்றும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளின் மீதான ஆர்வத்தை பிரதிபலிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பொருள் அல்லது எண் துரதிருஷ்டத்தை கொண்டு வரும் என்ற நம்பிக்கை பல கலாச்சாரங்களில் உள்ளது. இந்த பல்கேரிய தொலைபேசி எண்ணின் கதையும் அந்த வரிசையில் சேர்கிறது. இது போன்ற கதைகள் உருவாகுவதற்கு காரணம் மனிதர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ளவும் விளக்கமளிக்கவும் முயற்சிப்பதுதான். தொடர்ச்சியாக நிகழும் துரதிருஷ்டவசமான சம்பவங்களுக்கு ஒரு காரணம் கற்பிக்கும் போது அவர்களுக்கு ஒரு விதமான மன அமைதி கிடைக்கிறது. அந்த அமைதிக்காகத்தான் இதுபோன்ற மர்மமான கதைகளை அவர்கள் நம்புகிறார்கள். மேலும் இந்த கதை ஊடகங்களின் தாக்கம் மற்றும் ஒரு செய்தி எப்படி சமூகத்தில் பரவுகிறது என்பதையும் காட்டுகிறது. ஒரு முறை ஒரு ஜின்ஸ் என்ற முத்திரை குத்தப்பட்டவுடன் ஒவ்வொரு அடுத்தடுத்த சம்பவமும் அந்த முத்திரையை மேலும் வலுப்படுத்துகிறது. இது ஒரு வகையான சுய நிறைவேற்ற தீர்க்க தரிசனம் போல. இந்த கதையின் மூலம் நாம் உணர்வது என்னவென்றால், உண்மைக்கும் கட்டுக்கதைக்கும் இடையே ஒரு மெல்லிய கோடுதான் உள்ளது. சில சமயங்களில் நாம் நம்புவதே உண்மையாக மாறிவிடுகிறது. இந்த கதை உங்களுக்கு ஏதேனும் புதிய சிந்தனைகளை தூண்டியதா, அல்லது வெறும் திகில் கதையாக மட்டும் இதை பார்க்கிறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்க.
மேலும் இது போன்ற பல்வேறு தகவல்கள், செய்திகள், மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.